இலங்கையில் இருக்கிற முஸ்லிம்களே தயவு செய்து கோபித்துக் கொள்ள வேண்டாம். சுற்றுலா பயணிகளினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டே கைதுகள் நடைபெறுகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
නැවතත් යම් සිදුවීම් පිළිබඳව යම් යම් උත්සාහයන් කුඩා කුඩා තනි තනි පුද්ගලයන් දරන බව පේන්න තියෙනවා. අපි ඒවට තදට නීතිය ක්‍රියාත්මක කරනවා. ඒ කිසිදු ආගම් භක්තිකෙක් ඉලක්ක කරගෙන, කිසිදු වෙනද පුරවැසියෙක් ඉලක්ක කරගෙන නෙමෙයි. අපි මේ රටේ ඉන්න සංචාරකයන්ට අවශ්‍ය වෙන ආරක්ෂාව තහවුරු කළ යුතුයි. ඒ සඳහා අපි ටිකක් දැඩි ක්‍රියාමාර්ග ගන්නවා. විශේෂයෙන් මම අපේ මුස්ලිම් ඉස්ලාම් ජනතාවෙන් ඉල්ලා හිටිනවා. සමහර අපි තීන්දුව අරගෙන තිබෙනවා. ඒ ඔයගොල්ලෝ ඉලක්ක කරගෙන නෙවෙයි, රටේ ආරක්ෂාව ඉලක්ක කරගෙන.
இருபத்தி இரண்டு வயது இளைஞனினுடைய கைதை இன்னொரு அண்ண கருத்துக்களை புனைக்கதைகளாக மாற்றுவதற்கு போலீசார் முயற்சிக்கின்றனர்.
මම නැවත අවධාරණය කරනවා, මෙම මධ්‍යස්ථාන කිසිම අවසරයකින් නෙවෙයි පවත්වාගෙන යන්නේ. ඒ සඳහා මැදිහත් වීම අපි ඉතාමත්ම ඉක්මනින් කරනවා.
මේවා ආගමික යාඥා මධ්‍යස්ථාන හැටියට තමයි හඳුන්වා දීලා තියෙන්නේ. මේවායිදී යම් ආකාරයක ප්‍රචණ්ඩත්වයට අනුබල දෙන තැනක් තිබෙනවා නම් ඒකට එරෙහිව රජය කටයුතු කරනවා.
මන්ත්‍රීතුමිය නම් කිව්වා නීති විරෝධී කියලා පාර්ලිමේන්තුවේදී.
නෑ, ඒක බලන්න ඕනේ. මේ තැන්වල සිදුවන දේවල් අනුව තමයි ඒක නීති විරෝධීද නැද්ද කියලා තීන්දුව කරන්න පුළුවන්කම ලැබෙන්නේ.
இது தொடர்பாகவே பேசப்போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். தீவிரவாத தடுப்பு சட்டம் பிடிஏ சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டதுக்கு பின்னாடி அதுக்கான காரணங்களை தேடுவதொன்றும் இலங்கையில புதுதான விஷயம் கிடையாது. இதற்கு முன்னாடி எத்தனையோ பேர் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. கைது செய்ததுக்கு பின்னாடி அவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டார்கள் என்ற காரணத்தை தேடுவதும், காரணமே இல்லைன்னா காரணங்களை உருவாக்குவதும் இந்த நாட்டிலே வழமையான ஒன்று. ஆனால் இந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞன் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினார் அப்படிங்கிறதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆரம்பத்திலே அவர் கைது செய்யப்படுகின்ற பொழுது இந்த ஸ்டிக்கருக்காக தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்பது பரவலாக சமூகத்துக்கு மத்தியிலே பேசப்பட்ட விடயம், பல இடங்களிலே அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட விடயம். ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பதற்கான காரணங்களை புனைக்கதைகளாக மாற்றுவதற்கும், அவர் மீது சில தீவிரவாத சித்தாந்தங்களை போடுவதற்கும், அவர் அடிப்படைவாதி என்று சில கருத்துக்களை புனைவதற்கும் இப்பொழுது பாதுகாப்பு பிரிவு முயற்சிக்கிறதா என்ற கோணத்தில் தான் இந்த ருஷ்டியினுடைய விவகாரத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கருத்தும், அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினுடைய கருத்தும், பிரதமர் ஹரிணி அமரசூரியவினுடைய கருத்தும் இந்த யூதர்களினுடைய விவகாரத்திலே, பலஸ்தீன் விவகாரத்திலே, இஸ்ரேல் விவகாரத்திலே மாறுபட்ட கருத்துக்களை உடையதாக இருக்கின்றன. முதல்ல இந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனினுடைய விவகாரம் தொடர்பாக பேசிவிட்டு அதன் பின்னர் இலங்கைக்குள்ள இந்த இஸ்ரேலிய யூதர்களினுடைய அத்துமீறல்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். இந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞன் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருந்தார். அந்த ஸ்டிக்கரில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் காரணமாக தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்ற தகவல்கள் பேசப்பட்டிருந்தன. அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் சுமார் மூன்று நாட்களுக்கு பின்னாடி கொழும்பு போலீஸ் தலைமையகத்துக்கு முன்னால ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்திலே அந்த இளைஞனை விடுதலை செய்ய வேண்டும், உடனடியாக அவரை விடுதலை செய்யுங்கள் என்ற கோணத்திலே கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்த மிஃப்லால் மௌலவி அப்படிங்கிற நபரும் சிசிடிக்கு அழைக்கப்பட்டிருந்தார் வாக்குமூலம் பெறுவதற்காக. அவருடைய வீடு முற்றுகையிடப்பட்டிருந்தது, சர்ச் பண்ணப்பட்டிருந்தது, ஸ்டிக்கர்கள் எங்கே என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. ஆனால் இந்த போராட்டம் நடந்து ஒரு நாளைக்கு பின்னர் போலீஸ் ஊடக பிரிவிலே இருந்து போலீசார் தரப்பிலே இந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞனினுடைய கைது தொடர்பான தகவல்கள் அடங்கிய ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையில நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, தீவிரவாத சித்தாந்தங்கள், மத அடிப்படைவாத சித்தாந்தங்களுக்கு உந்துதல் அளிக்கப்பட்டிருக்கிறது, அதன் அடிப்படையிலே தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், மாறாக ஸ்டிக்கர் என்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டும் அல்ல என்றுதான் அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்னொரு பக்கம் அவருக்கு புனர்வாழ்வளிக்கப்பட வேண்டும், அவர் ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட முன்வைக்கப்பட வேண்டும், அது தொடர்பாக அவர் மருத்துவ பரிசோதனைகளை பெற வேண்டும் என்ற கோணத்திலே அந்த தகவல்கள் பகிரப்பட்டிருந்தன. ஒருவேளை அவர் ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட முன்வைக்கப்படணும்னா இல்ல மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படணும்னா எந்த மருத்துவரிடம் முன்வைத்து இவ்வாறு மருத்துவ பரிசோதனை வழங்கப்பட வேண்டும், இல்லைன்னா ஒரு சைக்காட்டிஸ்டுக்கு முன்னாடி அவர் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்ற கோணத்திலே போலீசார் முடிவெடுத்தார்கள் என்பது இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள், சட்ட நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்களை நடத்துகின்ற இடத்திலே மருத்துவ பரிசோதனைகளை செய்கின்ற அளவுக்கு போலீசாருக்குள்ளே ஆட்கள் இருக்கிறார்களா என்பதை கேள்விக்குறியுடன் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த போலீஸ் அறிக்கை வெளியிடப்பட்டு ஓரிரு நாட்களுக்கு பின்னர் பிபிசி சிங்கள சேவைக்கு இதே போலீஸ் ஊடக பிரிவினுடைய ஊடக பேச்சாளர் ஒரு ஊடக அறிக்கையுடன் சேர்த்து சில தகவல்களை வழங்கியிருந்தார். அந்த செவ்வியிலே குறித்த இளைஞனுக்கு புனர்வாழ்வளிக்கப்பட வேண்டும் என்று இலங்கையினுடைய ஜமியத்துல் உலமா சபை தனக்கு சொன்னதாகவும், குறித்த இளைஞனை ஜமியத்துல் உலமாவிடம் தாம் முன்வைத்ததாகவும் அந்த போலீஸ் ஊடக பேச்சாளரினுடைய கருத்துக்கள் இருந்தன. ஆனால் இந்த தகவல் வெளியிடப்பட்டு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பின்னர் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையிலே இருந்து ஒரு அறிக்கை வெளிவருகிறது. அப்படின்னா ஜமியத்துல் உலமா சபை சொல்வது உண்மையா, இல்லைன்னா போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்வது உண்மையா? இந்த இரண்டிலும் எது உண்மை எது பொய் என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால், ஒருவேளை இந்த இளைஞன் கைது செய்யப்பட்ட பின்னர் மிகப்பெரிய அளவிலே அது பேசு பொருளாக மாறியிருந்தது. இலங்கைக்குள்ளே பல விமர்சனங்களை அது எதிர்கொண்டிருந்தது. குறிப்பாக பிடிஏ சட்டம், பிடிஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற, அது தொடர்பாக கைது நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போலீசாரின் மீதும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஒருவேளை இந்த விமர்சனங்களை சரி செய்வதற்காக போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த தகவலை வழங்கி இருந்தாரா, பொய்யாக ஒரு தகவலை வழங்கினாரா என்ற கோணத்தில் தான் இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. இவைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, கைது செய்யப்பட்ட பின்னர் காரணங்களை தேடி அறிந்து கொண்டிருக்கின்ற நிலையில தான் நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலும் இது தொடர்பாக வினவப்பட்டிருந்தது. அங்கு வினவப்பட்ட கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்கின்ற கருத்துக்களை பார்க்கின்ற பொழுதுதான் இன்னும் வியப்பாக இருக்கிறது. ஏனென்றால் குறித்த இளைஞன் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்ற ஒற்றை காரணத்துக்காக மட்டும் கைது செய்யப்படவில்லை, மாறாக அதுக்கு பின்னர் தீவிரவாத செயற்பாடுகள், அடிப்படைவாத செயற்பாடுகள், வன்முறை சம்பவங்களிலே ஈடுபடுவதற்கான உந்துதல் சக்திகள் இருக்கின்றனவா என்ற கோணத்தில் போலீசார் சந்தேகிக்கின்றனர். எனவேதான் அவரை கைது செய்து விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே அந்த விசாரணைகளுக்கு ஒத்துழைக்க வேண்டியது எங்களுடைய அத்தனை பேரினுடைய கடமை. ஒரு சமூகத்துக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலரினுடைய அடிப்படைவாத கருத்துக்கள் தான் நாட்டிலே குண்டுவெடிப்பு இடம்பெறுகின்ற இடத்திற்கு அவர்களை அழைத்துச் சென்றது. இங்கே மனித படுகொலைகள் பல இடம்பெற்றன.
ප්‍රචණ්ඩ ක්‍රියා.
எனவே இந்த விசாரணைகள் சரியாக நடைபெற வேண்டும். ஒருவேளை குறித்த இளைஞன் மேல் எந்த தவறும் இல்லை என்றால் அவர் விடுதலை செய்யப்படுவார், அல்லது அவர் மேல் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வெளியிலே வந்தவுடன் அவருக்கு அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்ய முடியும். அந்த மனுவின் மூலமாக அவருக்கான நீதியை அவருக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியிருந்தார். இவருடைய இந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது ஒரு சாதாரண மனிதரால் கூட இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்விகள் இருக்கின்றன.
ජාතික ආරක්ෂාව පළුදු වෙනවා බව දැනෙන ප්‍රකාශන එහෙම නැත්නම් සිදුවීම් සම්බන්ධයෙන් විමර්ශනය කරන එක ජාතික ආරක්ෂාව භාර ආයතන වල කාර්යභාරයක්. ඕනෑම සමාජයක ඒ කියන්නේ මේ මොකක් හරි අදහසක් ප්‍රකාශ කිරීම නෙමෙයි. නමුත් ඒ අදහස යම්කිසි ආකාරයක අන්තවාදී හෝ නැත්නම් ත්‍රස්තවාදී ප්‍රචණ්ඩ ක්‍රියා වලට සම්බන්ධයි, ඒ ඒ ජාලයකට සම්බන්ධව ප්‍රකාශ කරනවද කියන එක සම්බන්ධයෙන් තොරතුරු ලැබුණොත් විමර්ශනය කරනවා. මම හිතන්නේ රටක් හැටියට ඔබ කවුරුත් පිළිගන්නට ඕන. කියන්නේ මුළු මහත් සමාජයක් ප්‍රචණ්ඩකාරී වෙනවා නෙමෙයි, සමහර පුද්ගලයන් දෙතුන් දෙනෙකින් තමයි එවැනි අදහස් ව්‍යාප්ත වෙලා අවසානයේ ජාතික ආරක්ෂාව තර්ජනයට ලක්වන මිනිස් ජීවිත විනාශ වන බෝම්බ ප්‍රහාරයන් දක්වා යන්නේ. ඒතකොට එවැනි සිදුවීමකට පාර කැපෙනවද, එවැනි ආකාරයේ අභිප්‍රේරණය වෙලාද කියන එක සම්බන්ධයෙන් තමයි විමර්ශනය කරමින් පවතින්නේ. එහෙම නොවෙයි නම් ඒ අනුව නීති කටයුතු සිදු වේවි.
இன்னொரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் வெளிப்பிட்டிய பகுதியிலே இடம்பெற்ற ஒரு பிரசார கூட்டத்திலே கலந்து கொண்ட போது இவ்வாறு தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே சுற்றுலா பயணிகளினுடைய வருகை அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. பல நாடுகளிலே பல நாடுகளுக்கிடையில் முருகல் நிலைகள் இருக்கின்றன. அவ்வாறு முருகல் நிலையிலே இருக்கின்ற நாடுகளிலே இருந்து பலர் இலங்கைக்குள்ளே வருகிறார்கள். அவ்வாறு வருகின்றவர்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே என்டரானதில் இருந்து மீண்டும் ஏர்போர்ட்ல இருந்து வெளியில போற வரைக்கும் இந்த நாட்டினுடைய அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்க வேண்டும். அந்த முழுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை தான் நாங்கள் இப்பொழுது மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக அண்மைய சில மாதங்களுக்கு முன்னர் அர்கம்பே பகுதியிலே இடம்பெற்ற சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கும். அர்கம்பே பகுதியிலே இருக்கின்ற சுற்றுலா பிரயாணிகளை இலக்கு வைத்து ஒரு சிலர், குறிப்பாக ஒரு சிலர் சில வன்முறை சம்பவங்களை மேற்கொள்வதற்கு ஆயத்தமாக இருப்பதாக தகவல் கிடைத்தன. எனவே விரைவாக நாங்கள் செயற்பட்டு அவர்களை கைது செய்து அந்த சம்பவத்தை முறியடித்தோம். அதன் மூலம் மீண்டும் சுற்றுலா பயணிகள் அங்கே நிம்மதியாக உலாவக்கூடிய வகையிலே சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இப்பொழுது அதே போன்று சில தனிப்பட்ட ஒரு சில குறுகிய குழுக்களும் சில தனிப்பட்ட நபர்களும் அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு முனைகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் கைதுகள் நடைபெற்றிருக்கின்றனவே தவிர எந்த மதத்தையும் இலக்கு வைத்தோ அல்லது எந்த விதமான இனக்குழுக்களை இலக்கு வைத்தோ கைதுகள் நடைபெறவில்லை. எனவே இந்த கைதுகள் தொடர்பாக இங்கே இருக்கின்ற முஸ்லிம் பிரதிநிதிகள், இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பையும் நாட்டினுடைய சுற்றுலாத்துறையை முழுமையாக பாதுகாப்பதற்காக வேண்டியும் தான் இவ்வாறான கைதுகள் நடைபெறுகின்றன என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார்.
නැවතත් යම් සිදුවීම් පිළිබඳව යම් යම් උත්සාහයන් කුඩා කුඩා තනි තනි පුද්ගලයන් දරන බව පේන්න තියෙනවා. අපි ඒවට තදට නීතිය ක්‍රියාත්මක කරනවා. ඒ කිසිදු ආගම් භක්තිකෙක් ඉලක්ක කරගෙන, කිසිදු වෙනද පුරවැසියෙක් ඉලක්ක කරගෙන නෙමෙයි. අපි මේ රටේ ඉන්න සංචාරකයන්ට අවශ්‍ය වෙන ආරක්ෂාව තහවුරු කළ යුතුයි. ඒ සඳහා අපි ටිකක් දැඩි ක්‍රියාමාර්ග ගන්නවා. විශේෂයෙන් මම අපේ මුස්ලිම් ඉස්ලාම් ජනතාවෙන් ඉල්ලා හිටිනවා. සමහර අපි තීන්දුව අරගෙන තිබෙනවා. ඒ ඔයගොල්ලෝ ඉලක්ක කරගෙන නෙමෙයි, රටේ ආරක්ෂාව ඉලක්ක කරගෙන.
இந்த ருஷ்டியினுடைய கைதுக்கு நிச்சயம் நீதி கிடைக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்னரும் எத்தனையோ பேர் பிடிஏ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அந்த சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்பட்டு வெளியிலே வந்தார்கள், எந்தவித குற்றமும் இல்லாமல். ஆனால் அவர்கள் சிறையிலே கழித்த நாட்களும் அவர்கள் மேல் விதிக்கப்பட்ட புனைக்கப்பட்ட தீவிரவாதிகள் என்ற பெயர்களுக்கு யார் பதில் சொல்வார்கள் என்பது இன்னமும் இந்த நாட்டுக்குள்ளே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே ருஷ்டியினுடைய கைதுக்கு நியாயம் கிடைக்கும் வரை கடைசி வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஒரு உறுப்பினரும் இதே ருஷ்டியிடம் சென்று டிஐடியிலே வைத்து வாக்குமூலம் பெற்றிருக்கிறார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையான சில தகவல்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். பலஸ்தீனிலே நடக்கின்ற அத்துமீறல்கள், மனித படுகொலைகள், காட்டுமிராண்டித்தனமான இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்பாக சில வீடியோ பதிவுகளை அவர் பார்க்கின்றார். பார்க்கின்ற பொழுது மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக அது வலியை ஏற்படுத்தும். இந்த வலியை போய் தன்னுடைய தாயிடத்துல வீட்டுல சொல்றாரு. தாயும் சொல்றா, அழ வேண்டாம், அழுவதற்கு இதிலே காரணங்கள் இல்லை, நீ மாறாக பள்ளிவாசலுக்கு போ, நோன்புடைய காலம், அதிகமாக பிரார்த்தனையிலே ஈடுபடு என்று சொல்லி இருக்கிறார். இவ்வாறு தனக்கு ஏற்படுகின்ற ஆதங்கத்தை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் தான் இவ்வாறு ஸ்டிக்கர் மூலமாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதாக, தான் இவ்வாறு செய்ததாக குறித்த இளைஞன் இங்கே மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு ஒரு வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அவர் தெளிவாக சொல்கிறார், எனக்கு பின்னால் யாருமே இல்லை, எனக்கு இருக்கின்ற அந்த மனக்குமுறல்களை நான் எப்படி வெளியிலே போடுவது என்று தெரியாமல் தான் இந்த ஸ்டிக்கரை ஒட்டினேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே இவ்வாறு தெளிவாக வாக்குமூலம் வழங்கி இருக்கின்ற ஒரு நபருக்கு விசாரணை என்ற பெயரிலே அவரை வைத்துக்கொண்டு அவருக்கு பின்னால் புனைக்கதைகளை கட்டுவதற்கும் தீவிரவாதி போன்று சித்தரிப்பதற்கும் முயற்சிகள் நடைபெறுவது என்பது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயம் என்பது கேள்வியான விடயம். இன்னொரு பக்கம் இந்த கைதை ஆதரித்தும் சில தகவல்கள் சமூக வலைதளங்களிலே நிறைய இடங்களிலே பகிரப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. பிடிஏ சட்டம் இருக்கும் வரைக்கும் இன்று ருஷ்டி, நாளை நான், நாளை மறுதினம் நீங்களாக இருக்க முடியும், மறந்து விடாதீர்கள். இந்த பிடிஏ சட்டத்தை எதிர்ப்பது எங்களுடைய கடமை. பிடிஏ சட்டத்தை எதிர்த்து தகவல்களை பகிர்வது எங்களுடைய கடமை. இந்த பிடிஏ சட்டத்தின் கீழே அநியாயமாக கைது செய்யப்படுகின்றவர்களுக்காக குரல் கொடுப்பதும் எங்களுடைய கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த ருஷ்டியினுடைய விவகாரங்கள் எல்லாம் இப்படி இருக்க, ஏற்கனவே நான் வழங்கிய ஒரு பதிவிலே இந்த நாட்டுக்குள்ளே யூதர்களினுடைய அத்துமீறல்கள் தொடர்பாக அல் ஜசீரா வழங்கி இருக்கின்ற சில தகவல்களை மேற்கோள் காட்டி உங்களிடம் சில தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். இலங்கைக்குள்ளே குறிப்பாக அவர்கள் அருகம்பே பகுதியிலே, ஹிக்கடுவ பகுதியிலே, கொழும்பினுடைய சில இடங்களிலே அவர்கள் அத்துமீறுகின்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். ஒருவேளை சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்கு சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றால், ஜனாதிபதி சொல்வது போன்று அவர்களினுடைய பாதுகாப்பு தொடர்பிலே கரிசனை மேற்கொள்ளப்படும் என்றால், அதே போன்று இலங்கை மக்களினுடைய பாதுகாப்பு குறித்தும் கரிசனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதற்கு ஏன் காரணம் அப்படின்னா, இலங்கைக்குள்ளே இப்பொழுது ஐந்துக்கும் அதிகமான யூதர்களினுடைய மத ஒன்று கூடல் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் சட்டவிரோதமானதா, சட்டத்துக்கு உட்பட்டு செய்யப்படுகின்றனவா என்பது ஆராயப்பட வேண்டும். கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஹரிணி அமரசூரிய பிரதமரிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய பொழுது ஹரிணி அமரசூரிய பிரதமர் தெளிவாக சொன்ன விடயம், இந்த பில்டிங்கள், இந்த கட்டடங்கள் சட்டவிரோதமானது, அது தொடர்பாக நாங்கள் பேசி வருகிறோம், தேடி வருகிறோம், பாதுகாப்பு தொடர்பு அது தொடர்பாக தேடி வருகிறது என்று.
මම නැවත අවධාරණය කරනවා, මෙම මධ්‍යස්ථාන කිසිම අවසරයකින් නෙවෙයි පවත්වාගෙන යන්නේ. ඒ සඳහා මැදිහත් වීම අපි ඉතාමත්ම ඉක්මනින් කරනවා.
ஆனால் நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸவிடம் இது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் வினகிய போது அவர் சொன்ன தகவல்கள் தான் இன்னும் பிரமிப்பாக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறோம், அந்த கட்டணங்கள் அனைத்துமே மதக்கிரியைகளை மேற்கொள்கின்ற கட்டடங்களாக மாத்திரம்தான் இருக்கின்றன. ஒருவேளை அந்த கட்டடங்களுக்குள்ளே வன்முறைகளை தூண்டக்கூடிய விதத்திலே ஏதும் நடைபெறுமாக இருந்தால் அது தொடர்பிலே நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்ற கோணத்திலே தான் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருந்தார். எனவே பிரதமர் ஹரிணி அமரசூரியவினுடைய கருத்துக்கும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸவினுடைய கருத்துக்கும் மிகப்பெரிய அளவிலே வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த வேறுபாட்டுக்குள்ளே இஸ்ரேலுக்கான ஆதரவுதான் இதற்கு காரணமா என்ற கோணத்திலே இதனை சந்தேக கண் கொண்டு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
මම නැවත අවධාරණය කරනවා මෙම මධ්‍යස්ථාන කිසිම අවසරයකින් නෙවෙයි පවත්වාගෙන යන්නේ. ඒ සඳහා මැදිහත් වීම අපි ඉතාමත්ම ඉක්මනින් කරනවා.
මේවා ආගමික යාඥා මධ්‍යස්ථාන හැටියට තමයි හඳුන්වා දීලා තියෙන්නේ. මේවායිදී යම් ආකාරයක ප්‍රචණ්ඩත්වයට අනුබල දෙන තැනක් තිබෙනවා නම් ඒකට එරෙහිව රජය කටයුතු කරනවා. ඒක තමයි මට අදත් කියන්න තියෙන්නේ. මීට මාස කිහිපයකට කලිනුත් මම ඕක තමයි කිව්වේ.
මන්ත්‍රීතුමිය නම් කිව්වා නීති විරෝධී කියලා පාර්ලිමේන්තුවේ.
නෑ, ඒක බලන්න ඕනේ. මේ තැන්වල සිදුවන දේවල් අනුව තමයි ඒක නීති විරෝධීද නැද්ද කියලා තීන්දුව කරන්න පුළුවන්කම ලැබෙන්නේ.
சரி, நாட்டுக்குள்ளே யூதர்களால் அமைக்கப்பட்டிருக்கின்ற மத அனுஷ்டான நிலையங்களுக்குத்தான் இப்படி கண்டும் காணாமல் இருப்பது போன்று இருந்தால், அருகம்பே பகுதியிலே நான்காயிரத்துக்கும் குறைவான மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலே நூற்றுக்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் குடியேறிவிட்டார்கள் என்ற கோணத்திலே அல் ஜசீராவினுடைய செய்தி சொல்கிறது. நான்காயிரம் இலங்கையர்கள் இருக்கின்ற ஒரு இடத்துல நூறு இஸ்ரேலியர்கள் குடியேறி விட்டார்கள் என்றால் எதிர்வருகின்ற காலங்களிலே அந்த குடியேற்றங்கள் என்பது எப்படி அமையும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்கே அவர்கள் கடைகளை நடத்துகிறார்கள், அங்கே ஹோட்டல்களை நடத்துகிறார்கள், அங்கே அவர்களுக்கான பாடசாலைகள் இயங்குவதாக சில தகவல்கள் இருக்கின்றன. அது தொடர்பாக அரசாங்கம் நிச்சயமாக தேடி பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கத்திலே அருகம்பே என்பது அந்த இடத்திலே இருக்கின்ற பீச் என்பது சர்ஃபிங்க்கு எவ்வளவு முக்கியமான இடம் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதிகமான சுற்றுலா பயணிகள் அங்கே தான் வருகிறார்கள். ஆனால் அங்கே சர்ஃபிங் செய்யக்கூடிய, சர்ஃபிங்காக வேண்டிய பிற நாட்டவர்களை வழிநடத்தக்கூடிய இலங்கையினுடைய உள்நாட்டு நபர்களுக்கே இந்த இஸ்ரேலிய நபர்கள் மூலம் அச்சுறுத்தல்கள் இடம்பெற்றதாகவும் ஒரு சில வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அல் ஜசீரா சொல்கிறது. எனவே நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எது ஆபத்தாக அமையவில்லையா என்ற கேள்வியை அரசாங்கத்திடம் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இதற்கு முன்னர் இந்தோனேஷியாவில் இருந்த இந்தோனேஷியாவினுடைய எட்டு நபர்கள், என்னுடைய ஞாபகம் சரி என்றால், அவர்கள் இலங்கைக்குள்ளே வருகை தந்து நுவரெலியா பகுதியிலே மத கிரியைகளிலே பயான் நிகழ்வுகளிலே ஈடுபட்டிருந்ததாக நுவரெலியா போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த கைது பிழையான விடயம் அல்ல. அவர்கள் விசிட் விசாவிலே வந்து அவ்வாறு செய்ய முடியாது. அவ்வாறு விசிட் விசாவிலே ஒருவேளை வருவதாக இருந்தால் அவர்கள் மதக்கிரியைகளை செய்வதற்கு, இங்கே பயான் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதி பெற வேண்டிய திணைக்களங்கள் வேறாக இருக்கின்றன. அவர்களுக்கு அதன் மூலம் அனுமதி வழங்கப்பட்ட கடிதங்கள் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பின்னர் அதற்கான தண்டனை வழங்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதே போன்று இந்த இஸ்ரேலியர்கள் டூரிஸ்ட் விசாவிலே வர்றாங்க. டூரிஸ்ட் விசாவில் வந்தவங்களுக்கு இல்லைன்னா விசிட் விசாவில் வந்தவங்களுக்கு தொழில் செய்ய முடியாது என்பது இலங்கையினுடைய சட்டம். குறிப்பாக வருமானம் ஈட்டக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என்பது தெளிவான சட்டம். இருந்தும் இப்படி செய்கின்ற பொழுது அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அவர்களிடம் இருந்து இலங்கையர்களை பாதுகாப்பதற்கும் இலங்கையினுடைய அரசாங்கம் என்ற வகையிலே இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் இந்த விடயதானத்தினுடைய அடிப்படையும் இந்த விடயதானத்தினுடைய ஆழமும் தெரியாமல் தான் இன்னமும் இவர்கள் இருக்கிறார்களா என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் எப்படி பலஸ்தீன் மக்களிடத்திலே அகதிகளாக குடியேறி அகதிகளாக வந்து தங்குவதற்கு இடமும் உண்பதற்கு உணவும் கேட்டு இன்று அந்த பலஸ்தீன் மக்களையே அழிப்பதற்கும் முழு பலஸ்தீனையுமே இல்லாமல் ஒழிப்பதற்கும் இஸ்ரேல் என்ற நாடும் அந்த நாட்டினுடைய இராணுவமும் செயற்படுகிறதோ, அதே போன்று நாட்டுக்குள்ளே இப்பொழுது பல இடங்களிலே அவர்கள் குடியேறிவிட்டார்கள். இந்த பிரச்சினை முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்குமான பிரச்சினை கிடையாது. இந்த பிரச்சினை மனிதாபிமானத்துக்கும் உலகத்துக்கும் இடையிலான பிரச்சினை என்பதை கண்டறிந்து இலங்கைக்குள்ளே இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கும் இலங்கையினுடைய இறையாண்மைக்கும் இந்த இஸ்ரேலியர்கள் மூலம் பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை எப்பொழுது அரசாங்கங்கள் புரிந்து கொள்ளுமோ அப்பொழுதுதான் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பார்களே தவிர முழுமனதாக இனவாத கண்கொண்டு இல்லைனா இனத்துக்கும் இனத்துக்கும் இடையிலான உறவு என்று இதனை இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான பிரச்சினை என்று பார்க்கின்ற வரைக்கும் இந்த விடயங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் தனக்கான பிரச்சினை உருவாகும் வரைக்கும் இவைகள் வெறும் செய்திகளாக மட்டுமே தான் இருக்க போகின்றன. தன்னுடைய நாட்டுக்கும் தன்னுடைய நாட்டின் இறையாண்மைக்கும் பிரச்சினைகள் ஏற்படுகின்றன என்று எப்பொழுது உணரப்படுகிறதோ அப்பொழுதுதான் இதனுடைய பாரதூரமும் இந்த பிரச்சினையினுடைய ஆழமும் புரியும் என்பது யதார்த்தம். இவை அத்தனைகளையும் தாண்டி இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற இவ்வாறான விடயங்களிலே மூன்றாவதாக ஒரு நாடு விளையாடி கொண்டிருக்கிறது என்பதும் யதார்த்தமான விடயம். கவனமாக இருப்போம் எதிர்ப்புகளை வழங்குகின்ற பொழுது. ஏனென்றால் இன்னமும் இந்த நாட்டிலே பிடிஏ சட்டம் நடைமுறையிலே இருக்கிறது, தீவிரவாத தடுப்பு சட்டம் நடைமுறையிலே இருக்கிறது. அந்த சட்டம் இருபத்தி இரண்டு வயது இளைஞன் மேல் பாய்ந்தது. இன்று என் மேல் பாயலாம், நாளை உங்கள் மேலும் பாயலாம். அவதானமாக இருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.